ராவண பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவண நல விரும்பிகளுக்கு வணக்கம். சில முக்கிய விடயங்களை மட்டும் நம்ம பார்ப்போம், ரொம்ப சுருக்கமாக. அது நீண்டதாக கூட போகலாம், அதுக்காக தான் சொல்ல வரேன். சமீபமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா லண்டனில் ஒரு சம்பவம் நடந்தது. அங்கே இருக்கக்கூடிய அம்பேத்கர், periyar அம்பேத்கர், இதுலேயும் periyar அம்பேத்கர் படிப்பகம்ன்ற பேரில் இவர் இன்றி யார் தமிழர் அப்படின்ற மாதிரி பெரியாரை பெரிய இவர்தான் தமிழர் என்ற மாதிரியான ஒரு முன்னெடுப்பு வந்து இருக்குது. அங்கே போன தமிழ் மக்கள் வந்துட்டு தமிழர்களுக்கு இவர் எப்படி தமிழராக இருக்க, தலைவராக இருக்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து வைக்கிறாங்க, விவாதம் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னென்னா, நீங்கள் நடத்துகிற அந்த நிகழ்ச்சிகளை ஒரு அகவணக்கம், மாவீரர்களுக்கான அகவணக்கம்னு வைக்கிறப்ப வச்சுட்டு தான் நீங்கள் தொடங்கணும் அப்படின்றப்ப அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அங்கேருந்து தான் இந்த பிரச்சனை வருது. சுருக்கமாக சொல்கிறேன். உடனே போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறது, போலீஸுக்கு ஃபோன் பண்ணணும்னு இவங்க தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க வழி அந்த கோஷ்டிங்களுக்கு எதுக்குமே தெரியல, periyar கோஷ்டிகளுக்கு. ஏன்னா அங்கே இருந்தது முழுக்க முழுக்க எல்லாமே முண்டக்கலப்ப மாதிரி உட்காந்துக்கிட்டு இந்த periyar படிப்பகணும்னு உட்காந்துக்கிட்டு அங்கேருந்து ஸ்காலர்ஷிப் கொடுத்துட்டு இருக்கிறதா வச்சுக்கிட்டு அப்படியே ஒப்பேற்றிக்கிட்டு இவர் இல்லாமல் யார் தமிழர், இவர் தான் தமிழரினத்தின் தலைவர் இப்படின்லாம் ஒரு கட்டையை வந்து உருட்டிக்கிட்டு இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பொறியாளர் அப்படி இப்படின்னு இருக்கக்கூடிய மிக பெரும் அளவில் படித்த பிள்ளைகள் இதை போயிட்டு கேட்குறாங்க. கேள்விகளை கேட்கும்போது பெரிய சலசலப்பு வருது. கடைசியாக இவங்க தான் கொடுக்குறாங்கன்னு தான் போலீஸுக்கு ஃபோன் பண்ணு ஃபோன் பண்ணுன்னு சொல்கிறேன், தப்ப நான் தரேன் நம்பர்னு சொல்லிட்டு இவர்கள் தான் கொடுக்குறாங்க. அது வந்து கேட்குது, இந்த மாதிரி வந்து எங்கள் மனதை புண்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு தலைவரை கொண்டு வந்து இங்கே திணிக்கிறாங்க, இது வந்து சரியில்லாதது, இது விஷயமாக நாங்கள் ஒரு ஆர்குமெண்ட் தான் அங்கே பண்ணிட்டு இருக்கிறோன்றப்ப சரின்னு பேசி சமாதானம் பண்ணி அனுப்புகிறாங்க. உடனே இங்கே இருக்கக்கூடிய பரோட்டா வீச்சு சகோதரர் செந்தில்வேல் வந்துட்டு கைது செய்யப்பட்ட தமிழர்கள், நாம் தமிழர்களுடைய தூண்டுதல் இப்படிலாம் எல்லா இடத்துலையும் நடக்குது, கலவரம் செய்ய தூண்டுகிறாங்க, இப்படி விதவிதமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீ எந்த மண்ணில் போயிட்டு அந்த வெள்ளரிக்காய் வச்சாலும் அது வந்துட்டு பிஞ்சிலே வந்து போட்டு நசுக்கி உண்டிலன்னு பண்ணுறதுன்னு முடிவு ஆயிடுச்சு. இப்போ சமீப காலமாக இந்த பெரியாருங்கிற ஒரு போலி பிம்பம் கட்டமைப்பை வந்து தூள் தூளாக நொறுக்கி வந்து வீசியாச்சு கிட்டத்தட்ட. அதுதான் இப்போ அது தொடக்க நிலை தான். அது இதுக்கே தாங்க முடியல அவர்களால். உடனே Seeman ஐ வீழ்த்துவதற்கு அப்படின்னு சொல்லிட்டு பல வகையில் பல முனையில இருந்துட்டு தாக்குதல்ன்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் நடக்கட்டும், எல்லாத்தையும் எதிர்கொண்டு நிற்கிற ஒரு மனிதராகத்தான் அவர் இருக்கிறாரு. இந்த periyar என்ற கட்டமைப்பு தமிழினத்துக்கு எப்படிலாம் மிக பெரும் துரோகம் செய்தது, தமிழர்களுக்கு எப்படி துரோகம் செய்தது, தமிழுக்கு எவ்வளோ துரோகம் செய்துக்கிட்டு இருந்தது, தமிழை எவ்வளோ கொச்சப்படுத்தியது உள்பட பிரித்து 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 எல்லா இடத்துலையும் மேய்ஞ்சி உண்டிலன்னு ஆக்கிட்டார் Seeman. நிறைய இளம் தலைமுறைக்கு அது போய் சேர்ந்து இருக்கிறது. இந்த மாநிலம் தமிழ்நாடு பிரிக்கிற எல்லை போராட்டத்தில் தமிழ்நாடு எல்லை பறிபோகிறதுன்னு போராடினதில் கூட இவர் கலந்துக்கலை.
துரோகம் செய்துட்டு படுத்துக்கிட்டு இருந்தார். கேரளாவில் எல்லையில் ஒரு பகுதி போகுது, அதையும் விட்டு கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணது, அதுக்கு துணையாக இருந்து பேச்சுவார்த்தை நடத்தினதே periyar தான் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்களை போட்டு போட்டு எதுலேயுமே இந்த மண்ணுக்கு இந்த மக்களுக்காக கடைசி வரைக்கும் துரோகம் தான் பண்ணாருடைய துணை நீக்கல. இவர் எப்பறம் தமிழரின் தந்தையாக இருக்க முடியும்னு எட்டி உதைக்கிற அந்த செயல் வருது. இங்கே தான் அந்த கோபம். நீங்கள் இத்தனை ஆண்டு காலமும் வந்துட்டு அதை ஒரு போலி பிம்பமாக கட்டுவடிச்சு அவரை தொட்டா இது நடக்கும், அவரை தொட்டா இது நடக்கும், இவரை செய்தால் அப்படி நடக்கும் அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிற அந்த விடயம் வந்து ரொம்ப நாள் நீடிக்காதுன்ற மாதிரி இங்கே தூள் தூளாக உடச்சி இந்த ஈரோடு இடைத்தேர்தலே பார்த்துருக்கோம். பெரியாரை முன்னிறுத்தி பேசியவர்களுக்கு எவ்வளவு வாக்குகள்? மொத்தமே 200 சில்லறை தான், அவ்வளோதான் செல்வாக்கு. நாங்கள் 90% இந்துக்கள் என்கிற திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் வந்து விழுந்தது தான் மெஜாரிட்டியான வாக்குகள். பெரியாரை அடித்து சுத்தமாக நொறுக்கி பெரியார்ன்றது ஒரு போலி பிம்பம்னு சொன்னது வந்து ரெண்டாவது இடத்துல வந்திருக்குது. டெபாசிட் இழந்துக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. திமுகவை போல எல்லா கட்சியும் கூட்டிகிட்டு போய் ஆர்கே நகரில் டெபாசிட் எடுத்துட்டு மூக்கோடப்பட்டுக்கிட்டு வரல. கம்பீரமாக தனித்து நின்று இவர்கள் செய்தாங்க. இதை பற்றி நிறைய வீடியோ நம்ம போட்டிருக்கிறோம். இப்போ இந்த periyar என்ற பிம்பம் உடைக்கப்படுற அந்த விடயத்துக்கு வரும். என்னன்னா, டாக்டர் கிருஷ்ணா முத்துக்குமரப்பன் சொல்லிட்டு அமெரிக்காவில் அறிவியல் ஆய்வு அறிஞராக இருக்கிறார். ராவணாவில் தொடர்ச்சி அவர் பேட்டி வந்து அவர் சொன்னதில் எனக்கே வந்து ஒரு விஷயம் ரொம்ப புதுமையாக இருந்தது. 2009 அந்த இனப்படுகொலை செய்த அந்த நாடகத்தில் கருணாநிதி எப்படி துரோகம் செய்தார், இது இவர் திடீர்னு செய்திருக்க மாட்டார், இது சட்டுன்னு நடக்கிறது இல்லையே, இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு ஜெனட்டிக்காக ஏதாவது இருக்குமா அப்படின்னு தேடிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா தான் ஒரு கதையை சொல்கிறார். அந்த இடத்துல ஈழ என்ன விடுதலை போராட்டத்துக்காக வேண்டி தந்தை செல்வா காலத்தில் இந்த தொடக்க காலத்திலே வந்து இங்கே இருக்கக்கூடிய ஈவராட்டை கேட்டப்ப வந்து அவர் சொன்ன வார்த்தை, நானே ஒரு அடிமை, ஒரு அடிமை இன்னொரு அடிமைக்கு எப்படி உதவ முடியும்னா, முட்டாளுங்களே, ஒரு அடிமை தான் இன்னொரு அடிமைக்கு உதவ முடியுன்றது தான் உலகம் முழுக்க நடந்துட்டு இருக்கிற ஒரு பெரிய அளவில் இருக்கிற ஒரு ஒற்றுமை. அது கூட புரிஞ்சிக்காத இவர் வந்து இவர் தான் எல்லாத்துக்கும் வந்து அறிவாளியாச்சுங்களே. இப்படி சொன்னது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏன் அங்கே இருக்கிறீங்க, தேவையில்லைன்னா வந்துட வேண்டியது தானே, அங்கே ஏன் போராடிட்டு, இது அந்த அந்த வரலாறு, அந்த இனத்தினுடைய வரலாறு, இது எதுவுமே தெரியாமல் பேசின வார்த்தை அவர். அதே periyar வந்து இங்கே இந்த ஆதி தமிழ் குடிகள் கீழ்வெண்மணியில் கோபாலகிருஷ்ணன் நாயுடு வந்து குடிசைக்குள்ளே அடைச்சி ஒரு 44 பெண்கள் சிறுவர்களை வந்து எரிச்சு கொன்ன அந்த விஷயத்தில் கோபாலகிருஷ்ணன் நாயுடுக்கு துணையாக இருந்தது தான் ராமசாமி நாயுடு, ஈவே ராமசாமி நாயக்கர். அப்போ அங்கேருந்து அந்த துரோகம் வருது. அதுதான் கருணாநிதி கிட்ட வந்து 2009 முடியுதுன்னு டாக்டர் கிருஷ்ணா முத்துக்குமார் சொல்லுவார். இப்படிப்பட்ட துரோகி இவர்களால் கட்டமைக்கப்பட்ட இந்த அரசியல் தான் தமிழினத்துக்கான விடுதலை தருமான்ற கேள்வியை இன்னைக்கு naam tamilar கட்சி Seeman முன்வைக்கிறார். இப்படிலாம் துரோகம் செய்து அந்த கூட்டம் தான் அந்த கூட்டம் தமிழர்களுக்கு உதவி செய்வதாக சொல்லிக்கொண்டே periyar பெயரை சொல்லிக்கொண்டே பெரிய துரோகத்தை இழைத்து விட்டு நிற்கிறது, ஒரு இன அழிப்புக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறேன். இந்த பிம்பம் உங்க உடையுதுன்னு ஒன்று உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இந்த பார்த்தீங்கன்னா குறிப்பாக தமிழ் சங்கம்னு இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா யாருனாக்கா பிற மொழியாளர்கள் ஆதிக்கம் தான் அங்கே இருக்கும்.
ஏன்னா இது கருணாநிதி இது அரசியலுக்கு வந்த தொடக்க காலத்திலேருந்தே பல்வேறு உலக நாடுகளில் கட்டமைக்கப்பட்டு அவர்கள் தான் இன்றைக்கி எல்லா இடத்துலையும் ஒரு ஆதிக்கம் இருக்குது. எல்லா தமிழ் சங்கத்துலையும் பார்த்தீங்கன்னா அவர்கள் ஆதிக்கம் தான் இருக்கும். இப்போ அதுவும் உடைபட தொடங்கிட்டு இருக்கு. எல்லா இடத்துலையுமே வந்துட்டு நீ திராவிடர்னு வேணா இருந்துக்கோ, தமிழர்கள் பேரில் இந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டு செயல்படாதுன்னு பல இடங்களில் ஒரு மீள் உருவாக்கம் வந்து நடக்க தொடங்கி இருக்கிறது. அதனுடைய ஒரு புள்ளியாக தான் இப்போ வந்து லண்டனில் நடக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா, periyar இவர் இதுதான் தமிழர்ன்ற மாதிரி தமிழர் தலைவராக அவரே எழுதிட்டார். டே என்ன உள்பட யாருமே பிற மொழியாளன்னு இதுக்குள்ளே வந்துட்டு எவனாக இருந்தாலும் அதை வந்து இதுக்குள்ளே வந்து ஒரு இனத்தினுடைய பிரச்சனைக்குள்ள இன்னொருத்தனை அனுமதிக்காதுன்னு அவரே எழுதுனதே இருக்குது. அவர் சொன்னவரே கொண்டு வந்து வச்சுட்டு தமிழருக்கு தலைவரா அப்படின்றப்ப, இப்போ தமிழர் இனத்தின் தலைவர் யார்? குறிப்பாக ஈழ மக்களுக்கு யாரை கேட்டாலும் இன்னைக்கு இருக்கிற பிறந்த குழந்தை பேச தொடங்கினா கூட அதான் சொல்லுவோம், சொல்லி கொடுத்தே வளர்ப்பாங்க. மிக பெரும் ஒரு இன அழிப்பை சந்தித்து விட்டு ஒரு 30 ஆண்டு காலம் ஒரு பெரிய இராணுவ ஆட்சின்ற மாதிரி வச்சுக்கிட்டு அது சிவிலியன் மக்களுக்கும் ஒரு பொதுவான வாழ்க்கையை கொண்டு வந்து அவ்வளவு கட்டுப்பாட்டையும் வச்சுக்கிட்டு இருந்த அவர்கள் வந்து யார் தலைவர்னு கேட்டாக்கா ஈவெரா சொல்லுவாங்க, பிஞ்சு போனதை எடுத்துக்கிட்டு வருவாங்க உங்ககிட்ட. அதுதான் அங்கே நடந்திருக்குது லண்டனில். சகோதரர்கள் மயூரன் தான் பேசியிருந்த அந்த நிகழ்ச்சி சம்மந்தமாக ஒரு ஒன்று கூடலுக்கு நீங்கள் வாங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அன்னைக்கு வர முடியாமல் போச்சு. இதெல்லாம் இதுதான் நடந்தது, ஏற்க முடியாது அப்படின்னு தான் பெரியாரை கொண்டு வந்து நீங்கள் திணிக்காதீங்க. காலங்காலமாக திணிச்சிட்டு இருந்தது போதும். இவரின்றி எங்க இப்போ கடைசியாக உலகத்துக்கே வந்து periyar தான் எல்லா கட்டமைப்பையும் ஏற்படுத்தி கொடுத்தாரு, உலகத்துக்கே அவர் தான் பேண்ட்டு போட கொடுத்தாரு, உலகத்துக்கே தான் அவர் ஆங்கிலத்தை கற்றுக் கொடுத்தான்ற அளவுக்கு உங்கள் வரலாறு கொண்டுட்டு போவீங்க. அதெல்லாம் கொஞ்சம் மூடிக்கிட்டு உட்காந்துருங்கன்றதுக்கான எதிர்ப்பு தான் லண்டனில் ஏற்பட்டது. அங்கே வந்து ஓட ஓட விரட்டினது யார் அப்படின்னா தமிழர்கள் ஈவேரா கும்பலை விரட்டி இருக்கிறாங்க. அதை ஒட்டி அப்படியே இன்னொரு சம்பவத்துக்கு வர, இந்த சகோதரர் செந்தில்னு ஒருத்தர் இருக்கிறார்ல, அவர் இந்த Seeman என்ற கட்டமைப்பு தளத்துல தான் வளர்க்கப்பட்டார். இங்கே தான் ஆதரவு தேடிட்டு இங்கே தான் பேசிக்கிட்டு இருந்தார். ஒரு கட்டத்துக்கு பிறகு தனக்கான ஒரு மார்க்கெட்டிங் வேலை கூடுன உடனே அங்கே போயிட்டார். இப்போ திராவிடத்துக்கான முழுக்க முழுக்க ஒரு குடுகுடுப்ப வேலை தான் அவர் செய்துட்டு இருக்கிறார். அவர் சொல்றாரு, ஒரு முன்னாள் போராளியே ராகவன் அவர்களை அழைச்சிக்கிட்டு வந்து இந்த பாண்டி பஜார் துப்பாக்கி சூடு நடக்கிறப்ப சம்மந்தப்பட்ட ஒரு வழக்கில் தான் அந்த ராகவன் அவர் இப்போ வந்து அங்கே போயிருக்க. தொடக்கத்தில் அவங்களாம் வந்து இயக்கத்திலிருந்து கலைத்து விடப்பட்டவர்கள். அவரை வச்சுக்கிட்டு Seeman உக்கு எதிராகவும் இந்த தமிழுக்கு எதிராகவும் தமிழை கொச்சைப்படுத்தி பேசுகிற இந்த தமிழில் வந்து சொல்கிற தமிழரில் விஷயம் என்ன இருக்குதுன்னுலாம் அவர் பேசுகிறாரு. அதை அந்த முண்டக்கலப்பை வந்து போட்டுருச்சு. இப்படிலாம் நான் பேசுறதில்ல, என்ன அவனுக்குலாம் அடிப்படை அறிவு இருக்குது சொல்லுங்கள். அதை போட்டுட்டு முழுக்க முழுக்க இந்த இனத்தை கொச்சைப்படுத்தி பேசக்கூடிய ஒரு ஆளை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு நீ எந்த இனத்தின் மேலே நீங்கள் கட்டமைப்பை தொடங்க போறீங்க? உங்கள் கட்டமைப்பு செந்தில் வேலை கேட்குறேன். அப்போ திராவிடர்கள் நீங்கள் வேற, தமிழர்கள் நாங்கள் வேறன்றது திரும்ப திரும்ப நீங்கள் நிரூபிக்கிறீங்கல்ல. ஒரு நபரை கொண்டு வந்து இந்த தமிழ் இனத்தை தமிழினுடைய போராட்டத்தை கொச்சப்படுத்த விஷயத்தை நீங்கள் செய்துக்கிட்டு அப்புறம் தமிழர்களே தமிழர்கள்னு ஓட்டு கேட்டு வரப்ப கழட்டி வீசுவாங்களா இல்லையா? இதெல்லாம் வச்சுக்கிட்டு நாளைக்கு நீங்கள் தேர்தல் பிரச்சாரத்தை வரும்போது பேசுவாங்களே, நீங்கள் திராவிடர்கள் வேற நாங்கள் வேற, நீங்களே இதெல்லாம் சொல்லியிருக்கீங்க பாருங்க, அதுதான் இது, இதுதான் அதுன்னு இந்த ஒற்றை வேலைலாம் வச்சுக்க கூடாது. நாளைக்கு திருப்பி வீசுவாங்கல்ல உங்களுக்கு.
நான் இந்த பார்த்துட்டு எனக்கு அந்த காலகட்டத்தில் பேஸ் 3ன்னு சொல்லுவாங்களாம், அந்த பேஸ் 3யில் பயிற்சியாளர் இருந்து தொடக்க காலத்தில் ஒரு 15 பேர் 20 பேர் இருந்த அந்த காலத்தில் இருந்த ஒரு முக்கியமானவர் ஒருத்தர் விலகி வந்து வெளியில் இன்னைக்கு ஒரு நாட்டில் ஒரு தொழில் செய்துட்டு இருக்கிற அந்த பெரியவர் எனக்கு இன்னைக்கு பேசினார். இன்னைக்கு எப்படியும் அவருக்கு வந்து ஒரு 80 கிட்ட இருக்கலாம், நான் கணிக்கிறது 75 80 கிட்ட இருக்கலாம், அது 75ஆவது இருக்கணும் தலைவருடைய அந்த சக காலகட்டத்தில். அப்போ அவர் சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள்லாம்னாக்கா, நாங்கள் பயிற்சி காலத்துலேயும் சரி, இங்கே சென்னையில் தங்கியிருந்த அந்த காலத்துலேயும் சரி, பின்னாடி வந்து நிறைய போராளிகள் உள்வாங்கப்பட்ட போதும் சரி, எங்களுக்கு பயிற்சி வைக்கப்பட்டதெல்லாம் நாங்கள் அதிகம் படித்ததெல்லாம் வந்துட்டு முழுக்க முழுக்க வேறு வேறு புத்தகங்கள் தான். உங்களுக்கு ரஷ்ய போர் இலக்கியங்கள் இருக்கும், ஆனால் அதை பற்றி ஒரு விவாதம் அது இதெல்லாம் எங்களுக்குள்ளே போயிட்டுருக்கும். பல போராளிகள் குழுக்களையும் அன்றைக்கி அதுதான் அதிகமாக இருந்தது. அதை தாண்டி வந்து மேதகு அவர்களுடைய கட்டமைப்பில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் அதிகமாக வாசித்தது எதுனா இந்த புத்தகம், தாயகம் நோக்கிய பயணம்னு சொல்லிட்டு தமிழில் எக்ஸோடஸ்ன்னு சொல்லிட்டு அதை எழுதினது வந்து லியான் யூரிஸ் அவர்கள் வந்து எழுதின அந்த புத்தகம். இது வந்து 90கள் அந்த பிற்பகுதி காலகட்டத்திலே வந்துட்டு உங்களுக்கு தமிழில் மொழிபெயர்த்து ஈழநாதன்ற பத்திரிகை 98 வரைக்கும் தொடராக வந்திருக்குது. மொத்தம் 600 பக்கம் கொண்ட அந்த புத்தகம். எனக்கு இதை பற்றி சொன்னது ஏற்கனவே வந்துட்டு டாக்டர் சாமுவேல்னு சொல்லிட்டு மத்திய பிரதேசத்தில் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான் அவர். நிறைய இந்த ஈழ ஆதரவு போராட்ட களத்தில் இருக்கக்கூடியவர். அவர் இந்த புத்தகத்தை படிச்சுட்டு எனக்கு ஏற்கனவே இதை பற்றி சொல்லி இது பிடிஎஃப் அனுப்பி அவர் கொடுத்த அந்த பிடிஎஃப் தான் நான் புத்தகமாக போடுறப்போ ஒன்றா போட முடியாது, ஒரு 5ஆ நீங்கள் போட்டுக்குங்கன்னாரு. போட்டு என்னுடைய நண்பர்கள் சில பேருக்கு நான் கொடுத்துருக்கிறேன் அந்த புத்தகத்தை. இந்த புத்தகம் வந்துட்டு முழுக்க முழுக்க எப்படி சிதறடிக்கப்பட்ட அந்த இஸ்ரேல் என்கிற இனம் வந்து நீண்ட நெடிய ஒரு பயணம், ஒரு போராட்டம், இப்படியான விடயங்களுக்கு உள்ளாக வந்து இஸ்ரேலை மீண்டு உருவாக்கம் செய்தது என்பதை ஒட்டி கற்பனையும் கலந்து எழுதப்பட்ட ஒரு நாவல். அதுக்குள்ளே வந்துட்டு இந்த குழு என்ன செய்யணும், இன்னொரு குழு என்ன செய்யணும், இஸ்ரேல் மக்களை வதைக்கக்கூடியவர்களை பழி வாங்குறதுக்கு ஒரு குழு என்ன செய்யணும், அவனை தூக்குறதுக்கு என்ன செய்யணும், பொருளாதார கட்டமைப்புக்கு என்ன பண்ணணும், பொருளாதார கட்டமைப்பை வச்சு அந்த மண்ணில் நிலம் வாங்குறது எப்படி, அங்கிருந்து அகதிகளை பல்வேறு இடங்களை கொண்டு போய் அங்கே சேர்க்கறதுக்கு ஒரு குழு, இப்படின்னு பல்வேறு அந்த வேலைப்பாடுகள் அந்த நாவல்களுக்குள்ளாக அப்படி போயிட்டு நகர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த புத்தகம் தான் இயக்கத்துக்குள்ளாக அதிகம் படித்தவர்கள் படிப்பிக்கப்பட்டது. இப்படியான புத்தகங்களை ஒழிய கண்ணில் கூட சத்தியமாக நாங்கள் பார்த்ததே இல்லை. இந்த ராகவன் இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறார்ல, இதெல்லாம் வந்து தொடக்க காலத்தில் வந்து அவருக்கு தெரியாது. இந்த மாதிரியான விடயங்கள் தான் எங்களுக்குள்ளே இருந்தது. அதை தாண்டி தமிழ் இலக்கியங்கள், அதுக்குள்ள மன்னர்களுடைய அந்த போர் வரலாறு, தமிழ் மன்னர்களுடைய அந்த போர் வரலாறு, உங்களுக்கு வேலு நாச்சியார் அவர்களுடைய இந்த வீர இலக்கியங்கள் இப்படியாகத்தான் இருந்தது எங்களுக்குள்ளாக ஒழிய periyar என்பது சத்தியமாக தெரியாது. சென்னையில் வந்து மேதக தலைவர் தங்கிட்டு இருந்தப்ப அந்த கருஞ்சட்டை தோழர்கள்னு சொல்லக்கூடிய பெரியாரிஸ்டுகள் அன்னைக்கு திமுக தான் அவங்க. திமுகவுடைய பின்னணி தெரிந்து கொண்டிருந்தார்களே ஒழிய திக திராவிட கழகம் அப்படின்றது பெரிய அளவில் அன்னைக்கு எங்களுக்கு எட்டாது, பின்னாடி தான் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
உதவி என்ற அடிப்படையில் மட்டும்தான் நாங்கள் இருந்தோம், அவங்க தான் தமிழர்கள் அப்படின்னு நாங்கள் நம்பிட்டு இருந்தோம் கருணாநிதியை. அதெல்லாம் சொல்கிறாரு. அன்னைக்கு எங்களுக்கு வந்து ஒரு தமிழர், தமிழ் அது இதுன்னு பேசிட்டு இருக்கிறாரு, அதனால இவர்கிட்ட இருந்து உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம் என்றது கூட ஒரு காலகட்டத்தில் உடஞ்சிது. எங்களுக்குள்ள விவாதம் பண்ணும்போது எம்ஜிஆர் செய்ததும் கருணாநிதி செய்ததும் பார்த்தா கருணாநிதி துரோகத்தோடவே பயணிச்சிருக்கிறார் எங்களுக்குன்னு ஒரு காலகட்டம். நாங்கள் தொடக்க காலகட்டத்திலே அதை பற்றி விவாதம் எங்களுக்குள்ள வந்தது. அதோட விட்டுட்டோம். மற்றபடி இந்த கொள்கையை உள்வாங்கிறது, இந்த திராவிடங்கன்றது, இந்த பெரியார்ன்றதெல்லாம் அந்த மண்ணில் சுத்தமாக எங்ககிட்ட இல்லவே இல்லை அப்படின்னு அடித்து சொல்றாரு. அது முழுக்க முழுக்க ஒரு தனித்த இது. அது இஸ்ரேலுடைய அந்த போராட்டத்தினுடைய ஒரு வடிவம். அதை ஒத்த மாதிரி தான் எங்களுது இருக்கும். ஆனால் இவருடைய நடவடிக்கைகள்லாம் வேற வேற யுத்தில கையாண்டு அதிலிருந்து இன்னும் படிப்பினைகளை எடுத்துக்கிட்டு அந்த உறுதி வேணும், நாடு வேண்டும் என்கிற அந்த உறுதி நிலைப்பாடு வேண்டும் என்பதற்காக தான் இந்த எக்ஸோடஸ், இந்த புத்தகம் விடுதலையை நோக்கிய பயணம் அப்படின்னு தமிழில் வந்துட்டு கொடுக்கப்பட்டது எங்களுக்கு அப்படின்னு. அந்த மாதிரி கட்டமைப்பு நிறைய கொண்டு வந்திருந்தார் தேசிய தலைவர் அவர்கள். இப்படியாக இருந்த கட்டமைப்பு இங்கே தமிழ்நாட்டில் அதே காலகட்டத்தில் நாங்கள் இயக்கம் வளர்ந்து எடுத்து அங்கே சாதி இல்லை, மதம் இல்லை, தமிழர் என்ற ஒரே ஒரு இனம் அடிப்படையில் தான் எல்லாமே ஒன்று கூடல் இருந்தது. எல்லா மதத்துக்குமா தான் சுதந்திரமும் இருந்தது. உங்களுடைய பெரியாரிய அந்த மண்ணில் என்ன பாடுபடுத்தி வச்சிருக்குதுன்றது நீங்கள் பாருங்க, விவாதம் பண்ணுங்க. இதை ஏற்றுக்கொண்டிருந்தால் அந்த மண்ணும் அப்படி இல்லை இருந்திருக்கணும். 2009க்கு முன்னாடி ஒரு 30 ஆண்டு காலம் அந்த மண்ணில் சாதிய பிரச்சனை இல்லை, திருடு இல்லை, கொள்ளை இல்லை, போதை பழக்கம் இல்லை. கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், முஸ்லீம்கள் இவங்களுடைய ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு சுதந்திரத்தோடு எல்லாமே செய்துக்கிட்டு இருந்தாங்க. இஸ்லாமியர் சம்பந்தமான ஒரு விஷயம் நடந்ததுக்கு அதுக்கான ஒரு முடிவும் பேசி முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. பின்னாடி ஏன் நடந்தது அந்த பிரச்சனை கூட அப்படின்றதுன்னு நீங்கள் ஒரு சின்ன தவறை மட்டும் வச்சுக்கிட்டு அதை ஒட்டி பெருசாக்கின அந்த விஷயத்துக்கு கூட பின்னாளில் வந்து சரி செய்யப்பட்டது. அதை தாண்டின வேற எந்த விஷயமும் அங்கே இல்லை. சாதிய பாகுபாடு குறிப்பாக அங்கே இல்லைன்றது இங்கே இருக்கக்கூடிய இந்த தலித்தியம், தலித்துன்னு பேசிட்டு இருக்கிற போயிட்டு வந்த தலைவர்களுக்கு கூட உணர்ந்திருப்பார்கள். ஆனால் அதெல்லாம் இங்கே பேசப்படலை. அப்போ periyar மண் இங்கே எப்படி இருக்குது? சமீபத்தில் இங்கே சில பேர்லாம் பேசினாங்க, பெரியாரை உள்வாங்கி கொண்டு தேசிய தலைவர் அவர்கள் பெண் படைகளை உள்ளே வந்து கொண்டு வந்தார், உலகத்திலேயே பெண் போராளிகளை வந்து ஒரு கட்டமைப்பாக கொண்டு வந்தது இவர் தான் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தார்ல. அங்கே அது சாத்தியமாச்சுன்னா இங்கே ஏன் பெரியாரிஸ்டுகள் சாத்தியமாக்கலை? இது வந்து நம்மளுடைய கேள்வியாக நம்ம வச்சிருந்தோம் ஏற்கனவே. ஆக இப்போ என்னன்னா அந்த உருட்டு உருட்டிட்டு வராங்க. periyar என்ற உருட்டு மேதகு அவர்களும் ஏற்றுக்கொண்டார். அவர் ஏற்றுக்கொண்டோம் இல்லை என்ற அந்த வார்த்தையை எங்கேயுமே பதிவு பண்ணலை. அவர் வார்த்தையில இந்த ஈவேரான்ற பேரை கூட உச்சரிக்கலை. என்ன திராவிடம் என்றது அங்கே கொண்டுகிட்டே வரல. இந்த சாயல் அங்கே இருந்துச்சுன்னா அந்த விடுதலை போராட்டம் 30 ஆண்டு காலம் ஒரு தனித்தன்மையாக இருந்திருக்காது என்பதுக்கு தான் ஒரு உதாரணம். அது அந்த களம் இருக்கட்டும். இங்கே வாங்க, இப்போ தமிழ்நாட்டுக்கு யார் periyar, தமிழர்களுக்கு யார் periyar அப்படின்னு நீங்கள் வந்து சொன்னீங்கன்னாக்கா இது இல்லை, இது வந்து திராவிடர்களுக்காக வைக்கப்பட்ட ஒரு பிம்பம், ஒரு கட்டபொம்மன், ஒரு அங்கே ஒரு இது சொல்லுவாங்க. கட்டபொம்மனை நம்ம உடனே தப்பாக சொல்றோம்னு சொல்ல வரல, அந்த வரலாறுக்கு ஒரு இலக்கணமாக அங்கே சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி. அப்போ எட்டப்பன் யாருன்னு ஒன்று இருக்குதா இல்லையா?
இது ரெண்டும் சேர்ந்தவராக இருந்தது தான் இங்கே ஒரு இனம், அதுதான் திராவிட இனமாக அங்கே தமிழ் இனத்துக்கு எதிராக இருந்திருக்கிறது அப்படின்னு. கட்டபொம்மன்கள் அங்கே வந்து இல்லை, அவர்களுக்குள்ளான கட்டமைப்பை மட்டும் வச்சுக்கிட்டாங்க. அதுக்கு பேர் தான் திராவிடம், அதுக்கு தான் periyar பயன்பட்டார் ஒழிய தமிழர் தமிழர் நலன் சார்ந்த எந்த இதுக்கும் இங்கே இல்லை அப்படின்றது ஒரு மீளாய்வு செய்யும்போது இதெல்லாம் தெரியுது. இதை நோக்கி கேள்விகள் வந்து வருது. அடுத்தடுத்து வரும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த அவதூறை மட்டுமே வாரி வீசிக்கிட்டு வந்து திடீர்னு என்னென்னவோ கொண்டு வந்தீங்க, எல்லாமே உடஞ்சி போச்சு. அவர் வந்து பார்க்கவே இல்லை, ஃபோட்டோ வெட்டி ஒட்டியது, இதெல்லாம் செய்ததுன்னு. இதெல்லாம் இல்லைன்னு இப்போ இந்த பெரியாரை சொல்லி ஒரு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு இப்போ ஈழ மண்ணுக்கு இங்கே இருக்கக்கூடிய இந்த மணி இருக்கிறார்ல, வீரமணி ஐயா, அவர் இங்கேருந்து இப்போ ஈழத்துக்கு போயிட்டு வந்து அங்கே ஒரு குழப்பம். அந்த சொன்னால் நல்லா இருக்காது, தப்பாக போயிடும். இந்த பெரிய மனுஷனே நம்ம சொல்லுவோம், இந்த பெரிய மனுஷன் அந்த போராட்ட காலகட்டத்தில் எப்பயாவது இந்த மாதிரி போயிட்டு அங்கே இதுக்காக விடுதலைக்கு என்ன செய்யணும்னு எப்பயாவது பேசி இருக்கிறாரா சொல்லுங்க. திருச்சி வேலுசாமி congress கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர், நியாயமான மனுஷன் இன்ன வரைக்கும் காமராஜருடைய பெருந்தொண்டர் ஐயா காமராஜருடைய ஒரு உண்மையான தொண்டனா இன்ன வரைக்கும் இருக்கிறார் அந்த கட்சியில். அவருடைய அந்த ராஜீவ் கொலை சம்பந்தமான ஒரு முடிவு, அதுக்கும் புலிகளுக்கும் சம்பந்தம் இல்லை. இது சர்வதேச சதி, குறிப்பாக CIA இங்கே இருக்கக்கூடிய இரண்டு சாமிகளும் சேர்ந்து செய்ததுன்றதான் அவர் எழுதின தூக்கு கயிற்றில் நிஜன்ற புத்தகம். அவர் எழுதி கொண்டிருக்கும் போது ஒரு இடம் குறிப்பிடுவார். அது சம்பந்தமாக நிறைய விவாதிச்ச நைட்டெல்லாம் உக்காந்துக்கிட்டு அவர் சொல்றாரு, இந்த வீரமணி இருக்கிறார்ல, இந்த விஷயத்துல இந்த சம்பவம் நடந்த பிறகு ஒரு அந்நிய மனிதனாக இருந்துட்டு இருந்தாரு. எப்பயாவது கூப்பிட்டு பேசுற இந்த விஷயம் என்ன ஏதுன்னு நாங்கள் ஆதரிக்கிறோம்னு சொல்லுவார். ஆனால் அதுக்கு பிறகு தீவிரமாக உள்ள வந்து இதுக்கு இருந்தது இல்லை. கடைசியாக ஜெயின் கமிஷனில் ஒரு டைம் அப்பீர் ஆகிட்டு நேர் நின்று அந்த பிரச்சனையிலிருந்து அங்கே ஏகப்பட்ட மிரட்டல் வரட்டும். அந்த புத்தகத்தில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஃப்ளைட்டில் வந்துட்டு இருக்கும்போது பார்த்தா வீரமணியும் உட்காந்துட்டு இருந்தார். உங்களுக்கு கார்த்திகேயன் விசாரணை அதிகாரி அன்னைக்கு இருந்தார். பார்த்த விதம் ஒரு மாதிரியாக இருந்ததுன்னு முடிப்பாங்க. அந்த மாதிரி இங்கே இருந்துட்டு இருந்தீங்க. 2009 இங்கே நீங்கள் உயிரோட தான் இருந்தீங்க. ஏதாவது பெரிய முன்னெடுப்பு ஏதாவது செய்து பெரிய அளவில் செய்தீங்கன்னா அப்படி கிடையாது. இன்னைக்கு போயிட்டு சிலையை திறக்கிறதுக்கு அங்கே இந்த இங்கே குட்டிச்சோறு ஆக்கின மாதிரி ஈழ மண்ணையும் குட்டிச்சோறு ஆக்கிறதுக்காக இந்த periyar என்ற குட்டிச்சாத்தானை கொண்டு போய் அங்கே வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறதுன்னு சொல்லி அது ஒரு அரசியல் அங்கே ஓடிக்கிட்டு இருக்குது. இங்கேருந்து போன இன்னொன்று போயிட்டு periyar சிலையை இங்கே வைப்போம் அப்படின்னு. ஏன்னா இங்கே வந்து தமிழ்நாட்டில் விடுதலை வாங்கி கொடுத்துட்டார்ல, என்ன எங்கே பார்த்து சின்ன சின்ன பிள்ளைங்க பள்ளிக்கூடம் வரைக்கும் போயிடுச்சு. இன்னைக்கு கஞ்சா பழக்கம், போதை மருந்து பழக்கம், இந்த periyar மணி இன்னைக்கு இதுதான் சாதிச்சிருக்குது. இந்த மாதிரி சீரழிஞ்சு அங்கே இருக்கணும். நீங்கள் ஒரு கட்டமைப்புக்குள்ள 30 ஆண்டு காலம் ஒரு உணர்வோடு வாழ்ந்த அந்த சமூகமாக இருக்கக்கூடாது. இன்றைக்கும் உலகம் முழுக்க போனீங்கன்னா தமிழ் தமிழர் அப்படின்ற ஒரு பெருமை பேசுவதுக்கு அந்த ஈழ மண்ணிலிருந்து புறப்பட்டு போன அந்த மக்கள் தானே இருக்கிறாங்க சாட்சியா. அதையும் குட்டிச்சோறு ஆக்கணும் அப்படின்றதுக்காக இந்த periyar கலப்பியை தூக்கிட்டு இப்போ உலகம் முழுக்க இவர் இல்லை என்றால் யார் தமிழர், இவர் தான் தமிழினத்தின் தலைவர். அவரே சொல்லிட்டார், நான் வந்து தமிழன் கிடையாது, நான் வந்து ஒரு கன்னட இந்த மாதிரி சமூகத்தை சேர்ந்தவர்னு எழுதிட்டார். ஆனால் இவர் தான் தமிழர்னு இங்கே இருக்கிற சில கலப்பைங்க வந்து சீவி சீவி கொம்பு சீவி உழுதுட்டு போகிறதுக்கு இந்த கலப்பை உழுற வேலையை செய்யறது, மண்ணை உழுற வேலையை செய்கிற மாதிரி. அது நல்லதுக்கு. இதுங்க வந்து வேற விஷயத்துக்கு செய்துட்டு இருக்குதுங்க. இந்த பெரியார்ன்ற கலப்பை கொண்டு வந்துட்டு இதுதான் தமிழ் நிலத்தை உழக்கூடியது, குட்டி சோறாக்கி வச்சுட்டு எங்கே உழந்தீங்க இத்தனை வருஷத்தில்? அதை உடைச்சி தூக்கி தூர போகிற வரைக்கும் தமிழ் இனத்துக்கு ஒரு விடுதலை இல்லை என்பதுதான் இப்போ இருக்கக்கூடிய இந்த இளம் தலைவர்களுடைய நோக்கம். லண்டனில் நடந்தது எல்லா இடத்துலையுமே நடக்கும். இவங்க பாதுகாப்புக்கு தான் இந்த அம்பேத்கர் இந்த பேரை சத்தியமாக வச்சிருக்காங்கன்னா ஓப்பனாகவே சொல்கிறேன், வெளிப்படையாகவே சொல்கிறேன். இந்த periyar அம்பேத்கர் படிப்பகம், periyar Ambedkar dash dash, Periyar Ambedkar கலப்ப கலப்ப இப்படின்னு சொல்லி வச்சுங்கிறாங்கல்ல, ஒரு பாதுகாப்புக்காக அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள்கிட்ட மூல செலவை செய்து அவர்களை வந்து தனக்கு பாதுகாப்பாக வச்சுக்கிட்டு, நீங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள், இவர் வந்து தான் செய்தார், இவருக்கு முன்னாடியே அந்த சமூகத்தில் செய்தவங்களும் இருட்டடிப்பு பண்ணதே இதே ஈவே ராமசாமி கோஷ்டி தான். இப்போ இந்த மக்களை வச்சுட்டா தனக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கணும், ஒடுக்கப்பட்ட மக்களையே வச்சுக்கிட்டு பாருங்கள். இந்த கோஷ்டிங்க எல்லாம் வந்து பக்கபலமாக யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த கருஞ்சட்டை தலைவர்களாக இருப்பாங்க. அதுக்கு அடுத்த ஒரு பொறுப்பை கொடுத்துட்டு அவர் பெரிய லெப்டினன்ட் மாதிரி வச்சுட்டு இருப்பாங்க. எல்லாம் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களாக தான் இருக்கும். ஏன்னா அதை நீங்கள் கூட வச்சுக்கிட்டா தான் உங்களுக்கு சேஃப்டி. தனியாக நீங்கள் பெரியாரை தூக்கிட்டு போக முடியாது. உங்கள் ஊர் தெருவுகளில் இன்றைக்கி போக முடியல. எல்லாம் எங்கே இருக்குதுன்னா periyar படிப்பாங்க அது இதுன்னு எல்லாமே இந்த சேரிகளில் தான் ஏதோ அவங்க படிக்காத மாதிரியும் இவர் வந்து தான் அங்கே படிப்பு சொல்லி கொடுத்த மாதிரியும் நிறைய ஊர்களில் இப்படி ஒரு கட்டமைப்பு. periyar படிப்பகம்லாம் வந்து என்ன நினைக்கிறான் அந்த பையன், இவர் வந்து தான் நம்ம படிக்க ஆரம்பிச்சிருக்கிறோம் போல இருக்குன்னு ஒரு மூளைக்குள்ளே ஒரு கொண்டு போய் இப்படி புகுத்துறது. அதே பிற்படுத்தப்பட்ட மக்கள்கிட்ட போய் அந்த periyar கொள்கையை ஏற்றுக்கிட்டு இனிமேல் ஒடுக்கப்பட்ட மக்களோட சகோதரனாக இருக்கணும்னு அங்கே ஒரு கிளையை கட்டி அங்கே வேலை செய்யுங்கன்னா ஒரு கன்றாவி இன்ன வரைக்கும் செஞ்சதில்லை எந்த ஊர்லையும். இந்த கோஷ்டிங்களே இவங்களே போனதில் இவங்க வீட்லேயே அம்பேத்கர் படத்தை வச்சுக்கிறது. அதான் Seeman கேட்டார், எத்தனை பேர் பெரியாரிஸ்டுடைய வீட்டில் அம்பேத்கர் படத்தை வச்சிருக்கீங்க, டாக்டர் அம்பேத்கர் படத்தை? இதான் கேட்டார். கட கட கடன்னு ஆட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாரும். இவங்களை என்ன சொல்றதுன்னே தெரியல. நல்லபடியாகவும் சொல்லி பார்த்தாச்சு, கெட்டபடியாகவும் சொல்லி பார்த்தாச்சு. ஒன்று இதை தூக்கிக்கிட்டே பல்லக்கில் இந்த பெரியார் சட்டியை வச்சுக்கிட்டே சுற்றுறப்ப அதை உடைச்சாச்சு. இங்கே இப்போ உலகம் முழுக்க வந்து ஒரு மறுபரிசீலனை செய்ய வேண்டிய ஒரு காலகட்டம். அதிகாரம் இருக்கிறது, அவங்கக்கிட்ட பலம் இருக்கிறது, பணபலம் இருக்கிறது, எந்த எல்லைக்கும் அவர்கள் போவார்கள். அதனால் எல்லா நாட்டிலையுமே இவர்தான் ஒரு பெரிய இந்த பொம்மையை கொண்டு வந்து உள்ளார வைப்பாங்க, அந்த சட்டியை வைப்பாங்க. அந்த சட்டியை முடிஞ்ச பொருட்படுத்தாமல் என் இனத்தின் தலைவர் மேதகுத்தான் என்பதை நீங்கள் உறுதியாக இருங்க. இந்த மாதிரி கோஷ்டிகளை நீங்கள் புறக்கணிச்சிட்டு ஒரு இன்னொரு கட்டமைப்பை நீங்கள் உருவாக்குங்க. அதில் ஒருத்தர் பேசுகிறார் பல தான் வேடிக்கையாக இருந்தது. தமிழ் இலக்கியம் இங்கே யார் கொண்டு வந்தது, இவ்வளவு பெரிய நூலகம் இங்கே யார் கொண்டு வந்தது? இதுதான் நம்மளுடைய பலகீனம். அவன் நம்பவன் நினச்சிக்கிட்டு அவன் அந்த பேரை வச்சுக்கிட்டு உள்ளே வர்றப்போ நம்ம வீழ்ச்சிருந்து அன்றைக்கே அடிச்சிருந்தோம்னா இதெல்லாம் வந்திருக்காது. தெளிவில்லை. ஏன்னா ஒரு 50 ஆண்டு காலம் அவர்களை தான் நம்ம தமிழ்னு நம்பிக்கிட்டு இருந்தோம்.
அதில் போய் நம்ம ஆதரவாக இருந்ததில்ல. கடைசி அவன் எங்கே வந்து நிற்கிறான், தமிழர்கள் வேறு திராவிடர்கள் வேறுன்னு சொல்லிட்டு அந்த திராவிட தலைவரை கொண்டு வந்து தமிழருக்கு தலைவர்னு நிறுத்துறான் பாருங்க. அங்கே ஒரு விழிப்புணர்வு வந்தது இப்போ 8ஆம் தேதி லண்டனில். அதுதான் இப்போ அதை போல் எல்லா நாடுகள்லையும் வந்து அந்த கட்டமைப்பை வந்து நீங்கள் கையில் எடுங்க, இல்லை புதியதாக உருவாக்குங்க. அந்த சனியனை விட்டு தொலைப்போம், போதும், இதோட பட்டதெல்லாம் போதும். உடம்பு முழுக்க நெஞ்சில் காயம் இருந்தால் பரவாயில்ல, முதுகுலேயே காயம் நமக்கு முதுகில் குத்துறது தான் அதிகமாக இருக்குது. பேருக்கு இவர்கள் தான், நாங்கள் இல்லை என்றால் ஈழ போராட்டம், ஈழ போராட்டத்துக்கு இடம் கொடுத்தீங்க சரி, இந்தியன் கவர்மெண்ட் இந்திரா காந்தி எம்ஜிஆர் ஆதரிச்சுதான் தான் நீங்கள் அன்றைக்கி இருந்துட்டு இருந்தீங்க, செய்திங்க எல்லாம் போனீங்க வந்தீங்க. பிறகு எங்கே கொண்டு வந்து நிறுத்துனீங்க? ஒரு 1,00,000 பேரை திரட்டி, ஒரு 50,000 பேரை திரட்டி ஒரு பெரும் போராட்டத்தை வந்து மத்திய அரசுக்கு நெருக்கடி கொடுக்காத அளவுக்கு கருணாநிதிக்காக வேண்டியில நீங்கள் துரோகம் பண்ணிட்டு நாடகம் பண்ணீங்களே போராடுவதாக சொல்லி நிறைய தோழர்கள் அன்னைக்கு விவாதத்தில் இருந்தாங்க. இது என்ன ஒரு என்ஜிஓ போராட்டம், மெழுகுவத்திலாம் பிடிச்சிக்கிட்டு நிற்கணும், இது ஒரு என்ஜிஓக்கள் செய்யக்கூடிய போராட்டங்கள் இதெல்லாம் இப்படி தான் நீங்கள் நடத்திக்கிட்டு இருந்தீங்க அன்னைக்கு. அந்த என்ஜிஓ குழுக்கள் தான் உள்ளே வந்து நின்றுட்டு கஸ்பரை போன்றவர்கள்லாம் உள்ளே நுழைஞ்சி நீர்த்து போக செய்யறதுக்கான வேலை இது எல்லாம் செய்தது இந்த பெரியாருடைய கோஷ்டி தான். இதை இன்னைக்கு மறு ஆய்வு செய்து விமர்சனம் பண்ணும்போது அவங்களுக்கு கோபம் வருகிறது. உடனே இதை ஒழிக்கணும், இவரை ஒழிக்கணும், அவரை பண்ணணும், இவரை எடுக்கணும், இவரை கைது பண்ணணும், இதுதான் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்களே ஒழிய வைத்த விமர்சனங்களுக்கு இது வரைக்கும் ஒரு பதிலும் இல்லை. அதெல்லாம் இறுதியாக சொல்ல வருது என்னன்னாக்கா, நிறைய விஷயங்கள் பேசுறதுக்கு இருக்குது நமக்கு. யார் எதிரி யார் நண்பன்றப்ப நமக்குள்ளாகவே வந்து குழப்பத்தை ஏற்படுத்தி நமக்குள்ள சாதிகளை வந்து பேசி, நேற்று கூட ஒரு விஷயத்துக்கு பேசும்போது சொன்னேன், ஒரு விஷயத்தை தெளிவாக வச்சுக்குங்க, உங்கள் உலகம் முழுக்க இதுதான் நடக்கும். புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் தயவு செய்து இதை கையில் உள்வாங்குங்க. என்னன்னா, இங்கே கருணாநிதி வந்தாருனாக்கா அவர் தமிழினத்தின் தலைவர், பெரியார்னு வந்தாங்கன்னா அவர் தமிழினத்துக்கு தந்தை, வீரமணி வந்தார்னா தமிழர் தலைவர், நல்லா கவனிச்சுக்குங்க. வைகோ வந்தார்னா தமிழினத்தின் போர் வாள், விஜயகாந்த் வந்தார்னா தேமுதிக, விஜயகாந்த் வந்தார்னா தமிழினத்தின் தலைவர் அவர். அப்புறம் இன்னும் யார் யாரெல்லாம் இருக்காங்க, கொளத்தூர் மணி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் தமிழினத்தின் வந்து இன்னொரு போர்வாள், இப்படின்னு பேரெல்லாம் இருக்கும். ஆனால் அரசியலில் காமராஜர் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அவர் நாடார், சாதி தலைவர். முத்துராமலிங்க தேவரை, ஐயோ அவர் சாதி வெறியர், முக்குலத்தோர் தேவர் சாதி வெறியர் சொன்னது யாரு? இந்த திராவிட கோஷ்டிங்க. நல்லா கவனம் வச்சுக்கோங்க. இப்படியே தமிழருடைய தலைவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ராமசாமி படையாச்சி அவர் வன்னியர், அவர் கோவிந்தசாமி படையாச்சி வன்னியர். அந்த உதயசூரியன் சின்னம் அவர்கிட்ட இருந்து தான் வாங்கணும்னு சொல்ல மாட்டோம். ஆனால் அவர் படையாச்சிக்கிட்ட இருந்து பக்கவலமாக வச்சுக்கிட்டு ஆட்சி அதிகாரத்தில் உட்காந்து நாங்கள் ஸ்ட்ராங்காக ஆக்கிக்கிட்ட பிறகு அவரை தூக்கி வெளியில் போட்டுருவோம், அவர் குடும்பத்தை தூக்கி வெளியே போட்டுருவோம். என் குடும்பமே இன்னைக்கு திமுகவுக்கு சொத்தாக மாறி போச்சு.
அவரு வன்னியர். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் தமிழர்களுக்கு மட்டும் சாதியை சொல்லி பிரிச்சு thirumavalavan வந்தார், இன்ன வரைக்கும் தலித் தலைவராக தான் இருக்கிறார். அவரும் என்னென்னவோ பண்ணி பார்க்குறாரு. இஸ்லாமியர்களை உள்ள வாங்குறாரு, வன்னியர்களை உள்ள வாங்குறாரு, நாடார்களை உள்ள வாங்கிட்டாரு, தேவர்கள் நிர்வாகிகள் உள்ள வந்துட்டாங்க கட்சி பொறுப்புக்கு. ஆனாலும் தலித் கட்சி தான். இப்போ நடந்த தேர்தலில் கூட வந்து எலெக்ஷன் பிரச்சாரம் பண்ணும்போது நம்ம வீரமணி சொல்கிறார், thirumavalavan வெற்றி பெற்றால் நாடாளுமன்றத்தில் ஒரு தலித்தின் குரல் ஒலிக்கும். ஆனால் உங்கள் இதில் நீங்கள் தலித்துக்கு குரல் கொடுக்க மாட்டீங்களா? 40 பேரில் திமுக தலித் எம்பி யாருமே இல்லையா? அது என்ன thirumavalavan வெற்றி பெற்றாதான் தலித்துகள் குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்கன்னா, அப்போ periyar பேரை சொல்லிட்டு முண்டை கலப்பை வேலையை பண்ணிட்டு நீங்கள் இத்தனை வருஷமா நீங்கள் நாடாளுமன்றத்தில் ஒலிக்காம வருதுல இந்த கேள்வி. பெரிய மனுஷன் தானே இந்த வார்த்தை. எப்படின்னா நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஒரு தலித் கட்சியாக பார்க்குறீங்க. இப்போ Seeman ஐ அதே சாதி முத்திரை குத்தி பார்க்குறீங்க. அப்போ உங்களுக்கெல்லாம் வர தலைவன் வந்து தமிழனுக்கு தலைவனாக கொண்டு வந்து பிற மொழியாளனை நீங்கள் வைக்கிறப்ப நாங்கள் ஏற்றுக்கிட்டு இருக்கிறோம். அதை நாங்கள் விழிப்புணர்வை வந்து இன்னைக்கு கேள்வி திருப்பி கேட்கும்போது இவன் சாதி தலைவர், இவன் சாதி தலைவர், ஏகலைவன் இந்த சாதி, அவர் இந்த சாதி, Seeman இந்த சாதி, நாடா இவர் வந்து காமராஜர், இப்படிதான் நீங்கள் தமிழனை வந்து சாதி தலைவர்களாகவும் உங்களவர்களை வந்து பொது தலைவர்களாகவும் வந்து வச்சு உக்காந்துட்டு இருக்கிறீங்க. உலகம் முழுக்க கொண்டு போய் இந்த periyar புரட்சியை பேசுகிற நீங்கள் இந்த புண்ணாக்கை கொண்டு போயிட்டு நம்ம காந்தாரி அம்மன் குறிஞ்சாங்குளத்தில் இருக்கக்கூடிய காந்தாரி அம்மன் கோயிலில் முதல்ல நிற்க வச்சு அங்கே வந்து அந்த கோயிலை எழுப்பிட்டு வந்து உங்கள் புரட்சியை பேசுங்க, ஒரு முடிவுக்கு வரும்னு நம்ம சொல்கிறோம். புலம்பெயர்ந்த தமிழர்கள் மீண்டும் சொல்கிறோம், தயவுசெய்து எந்த காலகட்டத்திலும் இப்படியான விடயங்களுக்கு இனிமேல் அவன் செய்வான் அப்படின்னு நீங்கள் ஏற்கவே ஏற்காதீங்க. நம்ம செய்யணும், போதும் பட்டதெல்லாம். அவன் வந்து உக்காந்துப்பான், அவன் நமக்கு செய்வான், அப்புறம் நாங்கள் தான் அவனுக்கு பண்ண இலக்கியங்கள். இப்படி ஒரு இலக்கியங்களை தமிழை வளர்த்தது இங்கே யார் அப்படின்னு ஒருத்தர் குரல் கொடுத்தான் பாருங்க, அது புத்தியில் வரணும் நமக்கு. நம்மகிட்டேருந்தே எடுத்து நம்மகிட்டே காசு வாங்கி நம்ம நிதியிலேருந்து புத்தகம் வாங்கி லைப்ரரி நடத்தி கடைசியாக நாங்கள் தான் செய்து நான் பிரிச்சுட்டு பேசுகிறோம்ல திராவிடன்னு. அந்த ஒரு இடம் இனிமேல் ஒப்படைக்காதீங்க நீங்கள் யாருக்கிட்டையும். தமிழர்களாக சேர்ந்து தமிழர்களுக்கான கட்டமைப்பு, தமிழர்களுக்கான நூல் நிலையம், தமிழர்களுக்கான நிகழ்ச்சி அப்படின்னு நடத்துங்க. இந்த திராவிடன்றதை வந்து வெளிநாட்டு மண்ணில் வந்து உள்ளே சேர்க்காதீங்க. விதவிதமாக உங்களுக்கு காட்டுவான், நம்பி போய் குட்டிச்சோறு ஆயிடாதீங்க அப்படின்னு தான் நம்ம கேட்டுக்கிறோம். நிறைய மூத்த போராளிகள் பேசும்போது பழைய கதைகள்லாம் சொன்னாங்க இந்த விஷயத்தை. அந்த ராகவன் சொன்னதுக்கு எதிராகலாம் சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் மனசில் நிறுத்துங்க. நாங்கள் ஏமாந்துட்டோம், நீங்கள் ஏமாறக்கூடாது அப்படின்றது ஒன்று. உங்களுடைய தார்மீக ஆதரவு இந்த இடத்துல ஏன் எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் இருக்குது, நாம் தமிழருக்கு இருக்குது அப்படின்னாக்கா, நாம் தமிழர் கட்சி பெரிய அளவில் வந்து நாளைக்கே முதலமைச்சராகி நாளைய மறுநாளே இந்தியாவோட பேசி அதுக்கு அடுத்த மூணாவது நாள் ஈழம் வாங்கி கொடுத்துருன்னு எந்த புலம்பெயர்ந்த ஈழத்தமிழரும் நம்பலைன்றது எங்களுக்கு தெரியும். பிறகு ஏன் உதவிக்காரன் வீட்டுறீங்கன்னாக்கா, ரத்தமும் சதியமாக நாங்கள் விழுந்து போயிட்டோம் சகோதரா, நீங்களாவது விழாமல் இருங்க அப்படின்றது தான் உங்களுடைய தார்மீக பொறுப்பு ஆதரவு எங்ககிட்ட இருக்குதுன்னு தெரியுது.
அந்த அடிப்படையில் முதல்ல எச்சரிக்கையாக நீங்கள் இருங்க, நாங்களும் இங்கே எச்சரிக்கையாக இருக்கிறோம். இப்படியான நபர்களை நீங்கள் அனுமதிச்சிடாதீங்கன்றது தான் அந்த நேரத்தை உங்ககிட்ட கேட்டுக்கிறோம். தமிழ்நாடு விழிப்பை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. திராவிடர்கள் வேறு, தமிழர்கள் வேறு, அவர்கள் தலைவர் வேறு, நம்ம தலைவர்கள் வேறு என்பது இப்போ கிட்டத்தட்ட மாறிக்கிட்டு இருக்கிற சூழ்நிலை. இது ஏதாவது சொல்லி கலைக்க பார்ப்பாங்க. உறுதியாக நிற்கிறதுக்காக ஒரு தலைவன் வந்திருக்கிறா. அந்த வகையில் அதை நம்ம ஏற்கிறோம், அதை முன்னெடுத்துக்கிட்டு போகிறோம். அதுக்கு எல்லோரும் கைகோர்த்து ஒன்றாக இருக்கணுன்றது தான் நம்ம சொல்ல வரோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.